Pandiyan Stores சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னன்னு பார்க்கலாம். கோமதி அழுதுகிட்டே மீனா கிட்ட, பேசாம உங்க மாமா கிட்ட நான் தான் கதிருக்கும் ராஜிக்கும் பிடிக்காத இந்த கல்யாணத்தை செஞ்சு வச்சேன், எல்லா தப்பும் என் மேலதான் இருக்கு, இனி கதிரை திட்டுற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க அப்படின்னு உண்மையை போட்டு உடைக்க போறேன் அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. அது மட்டும் இல்லை, என்னாலதான் தப்பே பண்ணாத கதிர் எல்லார் முன்னாடியும் அவமானப்பட்டு நிற்கிறான். இனியும் கதிர் யார் முன்னாடி அவமானப்பட்டு நிற்கக்கூடாதுன்னா இந்த உண்மையை சொல்றதை விட எனக்கு வேற வழியே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நான் மீனா, என்னத்தை பேசுறீங்க? யோசிக்காம ஏதாவது நீங்க செய்ய போய் பெரிய பிரச்சனையில எங்களெல்லாம் இழுத்து விட்டுறாதீங்க அத்தை. ஏன்னா நீங்க மட்டும் கதிர்க்கும் ராஜுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கல, உங்களுக்கு துணையா நான் வேற இருந்திருக்கேனே. இப்படி மட்டும் மாமா கிட்ட உண்மையை போய் சொன்னா உங்களை மட்டும் இல்லை என்னையும் மன்னிக்கவே மாட்டாரு, எல்லாரையும் வீட்டை விட்டே வெளியில அனுப்பிடுவாரு. பேசாம நீங்க சும்மா இருங்கத்த, நடக்கிறது இனியாவது நல்லதா நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க மீனா. இன்னொரு பக்கம் காலேஜுக்கு போகாம ரூம்ல இருக்க கதிரை பாக்குறதுக்காக இங்க கோமதி மெதுவா போறாங்க. கதிர் அசந்து தூங்கிட்டு இருக்கும்போது இங்க பாண்டியன் கோவத்துல கதிரை பலார்னு ஒண்ணு வச்சதால கதிரோட கன்னத்துல அங்க பாண்டியனோட 5 விரலும் அப்படியே பதிஞ்சிருக்கு. அதை பார்த்த கோமதியால தாங்கவே முடியல. என் பையன் கண்ணும் எப்படி செவந்திருக்கு, ஒத்தனம் ஏதாவது கொடுத்தாதான் சரி வரும் போல. ராஜியும் ஒரு பக்கமா உட்காந்து அழுதுகிட்டே இருக்கா. கதிருக்கு வேற யார் என்ன செய்ய முடியும்? இந்த கதிரும் என் பேச்சை கேட்க மாட்டேங்கிறான். அவங்க அப்பா சொன்ன பேச்சை கேட்டிருந்தா இப்படி பிரச்சனையும் வந்திருக்காது. நான் தான் இவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன்ற கோவத்துல கதிர் என்னை பார்க்கவும் மாட்டேங்கிறான், என்கிட்ட பேசவும் மாட்டேங்கிறான். இருந்தாலும் கதிரை என்னால் யாருக்கும் விட்டு கொடுக்க முடியாதே அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே கதிரோட கன்னத்துல மெதுவா ஒத்தனம் கொடுத்துட்டு இருக்காங்க கோமதி. அந்த நேரம் தூக்கம் களைஞ்சி கண் முழிச்ச கதிரு, என்னம்மா பண்ணிட்டு இருக்கீங்க? நீங்க எதுக்கு இதெல்லாம் பண்றீங்க? எனக்கு ஒன்றும் வலிக்கல, அசந்து தூங்கலாமேன்னு பார்த்தா ஒத்தனை கொடுக்குறேன்னு சொல்லி இப்படி எழுப்பி விட்டுட்டீங்களே. நீங்க பேசாம உங்க வேலையை போய் பாருங்க. உங்களால தான் இன்னும் நான் அப்பா கிட்ட அவமானப்பட்டு எல்லாரும் முன்னாடியும் திட்டு வாங்கிட்டு இருக்கேன். அதுக்கப்புறமும் இப்போ வந்து ஒத்தனை வச்சா என்ன பிரயோஜனம் இருக்கு? எனக்கு யாருடைய உதவியும் தேவையே இல்லை அப்படின்னு கோவப்பட்டு பேசுறாரு கதிரு. உடனே கோமதி, டே கதிரு, நான் உன் அம்மாடா. நீ சின்ன வயசுல இருந்தே என்கிட்ட அவ்வளோ பாசமாக நடந்துப்ப. அம்மா அம்மான்னு எப்போ பார்த்தாலும் என் பின்னாடியே என்னை தொடர்ந்து வந்துக்கிட்டே இருப்ப. ஆனால் என்னைக்கு உனக்கு பிடிக்காத கல்யாணத்தை உனக்கு செஞ்சு வச்சேனோ அன்னையிலேருந்து என்னை அம்மானு கூட கூப்பிட மாட்டேங்கிறியேடா. நீ இப்படி உங்கள் அப்பா முன்னாடி எதுவுமே பேச முடியாமல் தலை குனிஞ்சு நிற்கிறதுக்கு காரணம் நான் உனக்கு செஞ்சு வச்ச இந்த கல்யாணம் தானே. இனி உங்கள் அப்பா உன்னை திட்டக்கூடாது, உன் மேலே கை வைக்கக்கூடாதுன்னா பேசாம நான் உண்மையை சொல்லிடலான்னு ஒரு முடிவே எடுத்திருக்கேன்டா. நீ தான் ராஜியை கூட்டிட்டு ஓடிட்ட, ராஜியோட பணம் நகைன்னு எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்ட அப்படின்ற கோவத்துல தான் இப்போ வரைக்கும் உங்க அப்பா உன்னை எல்லாரும் முன்னாடியும் திட்டிட்டு இருக்காரு. நான் மட்டும் உண்மையை சொல்லிட்டா கண்டிப்பா உங்க அப்பா மனசு மாறி உன்னை ஏத்துக்கிறது மட்டும் இல்லாம இனி அவமானப்படுத்தி பேச மாட்டாருல. என் பையன் கதிர் சிரிச்சு தான் நான் பார்த்துருக்கேன். ஆனா கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா இப்படி நீ அவமானப்பட்டு நிக்கிறதெல்லாம் பார்த்துட்டு ஒரு தாயா இருந்து என்னால தாங்கிக்கவே முடியல கதிர் அப்படின்னு சொல்லி ரொம்ப அழுகுறாங்க கோமதி. உடனே கதிர், இப்ப அழுது என்னம்மா பிரயோஜனம்? ராஜியை கல்யாணம் பண்ணிக்கும் போதே நான் சொன்னேன், இந்த கல்யாணம்லாம் வேண்டாம், இந்த கல்யாணத்தை நான் பண்ணிக்கிட்டா கண்டிப்பா அப்பாவுக்கும் எனக்கும் பிரச்சனை வரும்னு. ஆனா நீங்க என்னை பத்தி யோசிக்கலையே, உங்க குடும்பத்தை பத்தியும் உங்க அண்ணன்களோட வாழ்க்கையை பத்தியும் மட்டும்தானே யோசனை பண்ணி எனக்கு ராஜியை கல்யாணம் பண்ணி வச்சிங்க. அப்புறம் ராஜி என்ன நம்பி தானே இந்த வீட்டுக்கு வந்திருக்கா. என்ன நம்பி வந்த பொண்ணை கண் கலங்காம வச்சு பார்க்க வேண்டியது என்னோட கடமை தானே. ராஜிக்காகவும் ராஜியோட படிப்புக்காகவும் நான் வேலைக்கு போகையே ஆவேன்னு அப்பா கிட்ட சொன்னதுல என்ன தப்பு இருக்கு? உங்க மேல நான் அவ்வளோ பாசம் வச்சிருந்தேன். உங்களெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படி இருந்த நீங்களே என் மனசை புரிஞ்சுக்காம நீங்க சொன்னதை தான் கேட்கணும்னு இந்த கல்யாணத்தை செஞ்சு வச்சீங்க. அப்புறம் அப்பா மட்டும் என்ன என் கருத்தை கேட்கணும், நான் நினைக்கிறத செய்யணும்னு நினைக்கிறத விடவா போறாரு? கண்டிப்பாக வேலைக்கு போகக்கூடாதுன்னு மறுபடியும் பிரச்சனை செய்ய தான் போறாரு. நான் எப்பயும் போல என்னோட முடிவில் உறுதியாக தான் இருக்கேன். யாருடைய பேச்சையும் கேட்கணுன்ற அவசியம் எனக்கு இல்லை. எனக்கு இல்லைனாலும் ராஜிக்காகவாது கண்டிப்பாக நான் வேலைக்கு போய் சம்பாதிச்சு தான் ஆகணும். அதுக்காக என் படிப்பை நான் விட போகிறது இல்லையே. அதனால அவங்கவுங்க அவங்க வேலையை மட்டும் பாருங்க, எனக்கு என்ன செய்யணும்னு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக இருக்காரு. இங்கே தங்கமயில், இந்த ராஜி என்னை எல்லாரும் முன்னாடி எதிர்த்து பேசிட்டா, என்னை அவமானப்படுத்திட்டா. ராஜியவும் கதிரையும் எப்படியாவது வீட்டை விட்டு வெளியில அனுப்பியே ஆகணும். என்ன செய்யறது ஏது செய்யறதுன்னு ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டு உடனே எப்பயும் போல இங்க தங்கமயில் அவங்க அம்மாவுக்கு கால் பண்றாங்க. இங்க கோவமா இருந்த தங்கமயில் பாக்கியத்துக்கிட்ட, அம்மா இந்த ராஜி பொண்ணு ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்காமா, எனக்கு வயசுக்கும் மரியாதை கொடுக்கல, இந்த வீட்டோட மூத்த மருமகன் கூட அவ நினைக்காம எல்லாரும் முன்னாடியும் வாய்க்கு வந்தபடி பேசி அவமானப்படுத்துறாமா, எனக்கு அவ்வளோ கோவம் வருது. அது மட்டும் இல்லாம உங்க மாப்பிள்ளை கூட ராஜிக்கு சப்போர்ட் பண்றாரே தவிர்த்து அவ பேசுறதெல்லாம் தப்புன்னு தட்டி கேட்கவே மாட்டேங்கிறாரு. இந்த ராஜி என்னடானா என் வழிக்கே வராதிங்க, உங்க வேலையை பாருங்கன்னு எதிர்த்து பேசுறா. கதிர் என்னடானா அடுத்தவங்களோட விஷயத்துல தலையிடுறீங்களே, உங்களுக்கு அசிங்கமா இல்லையான்னு என்னை கேள்வி கேட்குறான். மொத்தத்துல இந்த வீட்டில் இருக்க எல்லாருமே என்னை எதிர்த்து பேசி தள்ளிதாமா வைக்கிறாங்க. மாமா மட்டும்தான் என் மனசை புரிஞ்சுக்கிட்டு நான் என்ன சொன்னாலும் அதை ஏத்துக்கிறாரு. நான் சொன்னபடி மாமா கேட்டு நடக்கிறாரு. பாண்டியன் மாமா மட்டும்தான் எனக்கு சப்போர்ட்டாவே இருக்காரு. மற்ற எல்லாரும் எந்த பிரச்சனை வந்தாலும் நான் தான் அதுக்கு காரணம்னு என்னை பிடிச்சி திட்டதாமா செய்கிறாங்க. யாரும் என்னை புரிஞ்சுக்கவும் மாட்டேங்கிறாங்க. நான் ஏதாவது கருத்து சொன்னால் அதை ஏற்றுக்கவும் மாட்டேங்கிறாங்கம்மா அப்படின்னு சொல்லி பாக்கியத்துக்கிட்ட ரொம்ப கோவமாக புலம்பி தள்ளிட்டு இருக்காங்க தங்கமயில். உடனே பாக்கியம், அது போதாத மயிலு, அதான் குடும்ப தலைவரோட சப்போர்ட்டே உனக்கு இருக்கும்போது மற்றவங்க என்ன பேசினா உனக்கு என்ன, என்ன செஞ்சா உனக்கு என்ன, தான் பாண்டியன் சம்மந்தி உன் பேச்சை கேட்குறாருல, அது உனக்கு போதாதா? நீ எப்பயும் போல மற்ற எல்லாரையுமே உங்க மாமா கிட்ட போட்டு கொடுத்துக்கிட்டே இரு, திட்டு வாங்க வச்சுக்கிட்டே இரு, தானா எல்லாரும் உன் பக்கம் வருவாங்க. நீ ஏதாவது அவங்களுக்கு நல்ல பெரிய ஆப்பா வச்சாதான் உன்னை எதிர்த்து பேசிட்டு இருக்க ராஜி, மீனா, கதிர்னு எல்லாரும் உன்னை பார்த்தாலே பயப்படுவாங்க. உன் பேச்சுக்கே வராம ஒதுங்கி போகிற மாதிரி நீ ஏதாவது செஞ்சே ஆகணும்டி மயிலு. இந்த ராஜி பொண்ணு இப்பதான் காலேஜ் படிச்சுட்டு இருக்கா, உன் தங்கச்சி வயசு தான் ஆகுது, அவளே உன்னை எதிர்த்து பேசிட்டு இருக்கானா நீ மூத்த மருமகன்றதை காமிக்க வேண்டாமா? அந்த வீட்டுக்கு நீ மூத்த மருமக, எல்லா உரிமையும் உனக்கு இருக்கு. அதான் கல்யாணத்துக்கு முன்னாடியே பார்த்தோமே, அந்த கோமதி என்னடானா மீனா ராஜியோட சொல் பேச்சை கேட்டு தானே ஆடிட்டு இருக்காங்க. இங்க இந்த மீனா, ராஜி, கோமதின்னு அவங்க உனக்கு சப்போர்ட் பண்ணி உன் கூட பேசணுன்ற அவசியமே கிடையாது.
அங்கே பாண்டியன் உனக்கு பக்கபலமாக சப்போர்ட்டாக இருக்காருல்ல, அது மட்டுமே போதும். நீ எப்பயும் போல வீட்டில் நடக்கிற எல்லா விஷயத்தையும் பாண்டியன் கிட்ட சொல்லு, தானாக நடக்கிறது உனக்கு சாதகமாக எல்லாமே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க பாக்கியம். இங்கே காலேஜுக்கு போகாத கதிர் எப்பயும் போல சாயந்தரம் ஆன உடனே ஃபுட் டெலிவரி வேலைக்காக கிளம்பி போறாரு. இதை பார்த்த மயில், ஆமாம் காலையில் காலேஜுக்கு போக முடியல பிரச்சனைன்னு சொல்லி லீவ் போட்டாச்சு, ஆனால் வேலைக்கு தெள்ள தெளிவாக கிளம்பி போயிட்டுருக்காரு. மாமா சொல்லியும் கதிர் இவ்வளோ தைரியமாக வேலைக்கு வேற போகிறாரு. இந்த ஒரு விஷயம் போதாதா, மறுபடியும் மறுபடியும் இந்த விஷயத்த மாமா கிட்ட சொல்லி சொல்லி கோவப்படுத்தி கதிரை வீட்டை விட்டே வெளியில் அனுப்ப வச்சா ராஜியும் தானாக வீட்டை விட்டே வெளியில் போயிடுவா. அப்புறம் என்ன, என்ன எதிர்த்து பேசிகிட்டு இருந்த ராஜியும் கதிரும் வீட்டில் இல்லைன்னா மீனா பயந்து போய் அமைதியாக இருப்பா, என்னை எதிர்த்தும் பேச மாட்டா அப்படின்னு ஒரு புது திட்டத்தை போட ஆரம்பிக்கிறாங்க தங்கமயில். இன்னைக்கு மாமா வந்த உடனே கதிர் வேலைக்கு போன விஷயத்த சொல்லி மாமாவை நல்லா ஏற்றி விட்டு இன்னொரு பிரச்சனையை உண்டு பண்ணி கதிரையும் ராஜியும் வீட்டை விட்டே வெளியில அனுப்பி ஆகணும் அப்படின்னு யோசிக்கிறாங்க தங்கமயில். இங்க கோமதியும் ராஜியும் கிச்சன்ல சமையல் வேலை எல்லாத்தையுமே செஞ்சிட்டு இருக்காங்க. அங்க தண்ணி குடிக்க போன தங்கமயில் கோமதியை பார்த்து, என்னத்த இது, மாமா என்னவோ கதிர் தம்பிய வேலைக்கு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு போனார்ல, ஆனா காலேஜுக்கு போகாத கதிர் தம்பி இப்ப வேலைக்கு கிளம்பி போயிட்டு இருக்காரு, நீங்களும் எதுவுமே சொல்லாம அமைதியா இருக்கீங்களே அப்படின்னு கேட்க, உடனே ராஜி, இதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை, வேலைக்கு போக தான் போறேன்னு கதிரும் மாமா கிட்ட தெள்ள தெளிவா சொன்னாருல்ல, அப்புறம் நீங்க எதுக்கு தேவையில்லாம எங்க பிரச்சனையில மூக்க நுழைச்சிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு வேற வேலையே கிடையாதா, எத்தனை முறை சொன்னாலும் உங்களுக்கு புரியவே புரியாதாக்கா, உங்களை பார்க்க பார்க்க எனக்கு கோவம் அதிகமாயிட்டே இருக்கு, ஆனா என்ன செய்யணும் தான் தெரியல அப்படின்னு கோவப்பட்டுட்டு ராஜி அவங்க ரூமுக்கு போயிடுறாங்க. இதை பார்க்கும்போது தங்கமயிலுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கோவப்படு ராஜி, நீ கோவப்பட்டாதானே நான் பிரச்சனையை உண்டு பண்ண முடியும், அது மூலமா உன்னையும் கதிரையும் வீட்டை விட்டே வெளியில அனுப்ப முடியும். இன்னைக்கு மாமா வரட்டும், சொல்ல வேண்டியதை சொன்னா நீயும் கதிரும் தானா வீட்டை விட்டு வெளியில போக போறீங்க, அதுக்கு முன்னாடி கோவப்பட வேண்டியதெல்லாம் கோவப்பட்டுக்கோ அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சிட்டு சந்தோஷமா தன்னுடைய ரூமுக்கு போறாங்க. நைட்டு கடையை மூடிட்டு வீட்டுக்கு வந்த பாண்டியன் வீட்டில் எல்லாரும் இருக்காங்க. அப்ப கதிரும் கண்டிப்பா அவன் ரூம்ல தான் இருப்பான் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது எல்லாரும் வந்து டைனிங் டேபிள்ல சாப்பிட உட்காடுறாங்க. ஆனா கதிர் மட்டும் இல்லை. உடனே பாண்டியன் கோமதி கிட்ட, ஏ கோமதி, உன் பையன் கதிர் எங்க போனா? நான் ஏதோ திட்டிட்டேன்னு கோவத்துல அவன் ஃப்ரெண்டு வீட்டுக்கு எங்கேயாவது போயிருக்கானா? மணி என்ன ஆகுது, இன்னும் கதிர் வீட்டுக்கு வரலையா? அவனை முதல்ல ஃபோன் போட்டு கூப்பிடுங்க அப்படின்னு சொல்ல கோமதி இதை கேட்டு பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. கதிரை ஏற்கனவே வேலைக்கு போக வேண்டாம்னு சொல்லிட்டு தான் போனாரு, ஆனால் என் வீட்டுக்காரரோட பேச்சை மீறி கதிர் வேற வேலைக்கு போயிட்டானே, இப்போ என்ன நடக்க போதோ தெரியலையே அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது சரவணன் மெதுவாக பாண்டியன் கிட்ட, அப்பா கதிர் வீட்டில் இல்லைப்பா, அவன் வேலைக்கு போயிட்டான் அப்படின்னு தயங்கிக்கிட்டே சொல்றாரு. இதை கேட்ட பாண்டியன், என்னது மறுபடியும் வேலைக்கு போயிட்டானா அப்படின்னு கேட்க, அங்கே சாப்பாடு பரிமாற வந்த தங்கமயில், ஆமாம் மாமா, கதிர் தம்பி உங்கள் பேச்சை மீறி வேலைக்கு தான் போயிட்டாரு. என்னத்த மாமா சொல்கிறது, இந்த வீட்டில் யாரும் உங்கள் பேச்சுக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுக்குற மாதிரியே இல்லை. இன்னைக்கு கூட கதிர் தம்பிக்கிட்ட நான் நிற்க வச்சு அறிவுரை சொல்லிட்டு இருந்தேன். ஏன் கதிர் தம்பி, உங்கள் அப்பா பேச்சை கேட்டால் நல்லது தானே? மாமா என்ன உங்களுக்கு நல்லது சொல்லும்போது நல்லதை எடுத்துக்க வேண்டியதானே? நீங்கள் வேலைக்கு போகாமல் பேசாமல் ஒழுங்காக படித்து முடிச்சதுக்கப்புறமா கடையில் போய் வேலை செய்ய வேண்டியதானே? மாமா என்ன உங்களுக்கு பணம் தர மாட்டேன்னு சொல்ல போறாரு? ராஜிக்கும் உங்களுக்கும் காலேஜ் ஃபீஸ் எல்லாம் மாமாவே கெட்டுறேன்னு சொல்லிட்டாருல. இனியாவது வேலைக்கு போகாம மாமா சொல் பேச்சை கேட்டு நடந்துக்கோங்க. மாமாவை எதிர்த்து பேசி அவரோட மனசெல்லாம் வேதனைப்படுத்தாதீங்கன்னு அறிவுரை சொல்லிட்டு இருந்தேன். ஆனால் ராஜி என்னடானா, நீங்கள் இதை பற்றி பேச வேண்டிய அவசியம் இல்லை மயிலக்கா, இது மாமாவுக்கும் கதிர்க்கும் இடையில இருக்கிற பிரச்சனை, அவங்களே பேசி சமாதானமாயிருவாங்க. நீங்கள் அடுத்தவங்க விஷயத்துல தலையிடாதீங்க, உங்கள் வேலையை மட்டும் பாருங்க அப்படின்னு மூஞ்சுக்கு நேராக ராஜி பிள்ளை என் வயசை கூட மதிக்காம இப்படி பளிச்சுன்னு பேசிருச்சு மாமா. நான் என்னவோ நல்லதை தான் சொல்கிறேன், ஆனால் யாரும் நான் சொல்கிறத ஏற்றுக்கவே மாட்டேங்கிறாங்க. ஒரு மூத்த மருமகளா பொறுப்பாக நடக்கணும்னு வீட்டில் யாராவது தப்பு செஞ்சா அறிவுரை சொல்கிறது என்ன தப்பா மாமா? அதை ராஜியும் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறா, கதிரும் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. நான் கூட உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசி தான் மாமா ராஜிக்கிட்ட எப்போ பார்த்தாலும் திட்டு வாங்கிக்கிட்டே இருக்கேன். இந்த வீட்டில் நீங்கள் மட்டும்தான் மாமா எனக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, மற்ற எல்லாரும் நான் எதை சொன்னாலும் தப்புன்னு சொல்லி என்னை திட்டிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு இங்கே தங்கமயில் பாண்டியன் கிட்ட ராஜி தன்னை திட்டின விஷயம் எல்லாத்தையுமே ஒன்று ஒன்றா போட்டு கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அப்புறம் தங்கமயில் பாண்டியன் கிட்ட, பார்த்தீங்களா மாமா, நீங்கள் காலையில் கதிர் தம்பிக்கிட்ட எவ்வளோ சொன்னீங்க, இனி வேலைக்கு போகவே கூடாது, ஒழுங்காக காலேஜில் போய் படிக்கணும், அப்புறம் வேலை செய்யணும்னா கடையில் வந்து நிற்கணும்னு. ஆனால் உங்கள் பேச்சை மீறி இப்படி வேலைக்கு போயிட்டாரு, இது தப்புன்னு நான் சொன்னால் வீட்டில் உள்ள எல்லாரும் என்னை திட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இங்கே கோமதி சைடில் நின்று, தங்கமயிலு கொஞ்சம் வாயை மூடுறியா, காலையில தான் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வந்திருக்கு, மறுபடியும் நீ எதையும் இழுத்து விடணும்னு நினைக்காத, கொஞ்சம் அமைதியாக இரு தங்கமயிலு அப்படின்னு செய்கை காமிக்கிறாங்க. இங்கே தங்கமயில் சொன்னது எல்லாத்தையுமே கேட்டுட்டு இருந்த பாண்டியன் என்ன செய்யறதுன்னு தெரியாம கோவத்தில் உட்காந்துட்டு இருக்கும்போது லேட்டாக தன்னுடைய வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டு கதிர் வீட்டுக்குள்ளே வராரு. இங்கே பாண்டியன் கதிரை பார்த்து, டேய் கதிரு, உன்கிட்ட அப்பவே சொன்னலடா நீ வேலைக்கு போக வேண்டாம், காலேஜுக்கு போய் படித்தா மட்டும் போதும்னு. இப்போ என்ன என் பேச்சை மீறி நீ வேலைக்கு தானே போயிட்டு வர, அப்போ எனக்கு என்னடா மதிப்பும் மரியாதையும் கொடுக்குற, என் சொல் பேச்சை கேட்கக்கூடாதுன்னே நீ இருக்கியா அப்படின்னு பாண்டியன் கத்த ஆரம்பிக்கிறாரு. இதை பார்த்த மீனாவுக்கு ரொம்ப கோவம் வருது. மீனா மெதுவாக கோமதி கிட்ட, பார்த்தீங்களாத்த, மாமா வந்த உடனே வீட்டில் நடந்த விஷயம் எல்லாத்தையும் சொல்கிறேன்னு ஒன்று ஒன்றா இந்த மயிலக்கா போட்டு விட்டுக்கிட்டே இருக்கு. நம்ம வீட்டில் பிரச்சனை வர்றதுக்கு காரணமே மயிலக்காவால தான். மயிலக்கா கல்யாணம் முடிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா தான் மாமா கிட்ட எல்லா விஷயத்தையும் போட்டு கொடுக்குறேன்னு சொல்லி இங்கே பிரச்சனை எல்லாத்தையும் இழுத்து விட்டுக்கிட்டே இருக்காங்க. மயிலக்காவை இப்படியே சும்மா விட்டா சரிப்பட்டு வராதாத்த அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே இங்கே பாண்டியன் கதிர்கிட்ட, டேய் காலையில தானடா பலார்னு ஒன்று வச்சேன், அப்பா கூட பயம் இல்லாமல் மறுபடியும் வேலைக்கு போயிருக்கியா அப்படின்னு சொல்ல இங்கே கதிர் உடனே கதிர், நானும் தெளிவாக காலையில் உங்ககிட்ட சொன்னேனே, நான் வேலைக்கு தான் போவேன், கடையில் வந்து வேலை பார்க்க மாட்டேன்னு. ஏன் நான் சொன்னது உங்களுக்கு புரியலையா? அதான் காலையில் பலாறு பலாருன்னு வச்சிங்கல்ல, அப்புறம் என்ன மறுபடியும் ஏதோ பெருசாக கண்டுபிடிச்ச மாதிரி பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்க, எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது அப்படின்னு சொல்ல பாண்டியனுக்கு கோவம் அடக்க முடியல. பாத்தியா கோமதி, என் பேச்சை மீறி அவன் வேலைக்கு போனது மட்டும் இல்லாமல் எவ்வளோ திமிரா பேசுகிறான்னு. முதல்ல கதிரை வீட்டை விட்டு வெளியில போக சொல்லு. என் பேச்சை கேட்காத யாரும் இந்த வீட்டில் இருக்கவே கூடாது. அவனுக்கு பிடிச்ச வாழ்க்கையை அவனே தேர்ந்தெடுத்துப்பானா, அப்புறம் தான் கல்யாணம் பண்ண பொண்ணுக்கு தேவையானதெல்லாம் செய்யணும்னு படிச்சுட்டு இருக்கும் போதே வேலைக்கு போவானா. எனக்கு மதிப்பு தராத யாரும் இந்த வீட்டில் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதான் உன் பையன் கதிர் கை நிறைய சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டான்ல, இப்போ அவன் வீட்டை விட்டு வெளியில போனாலும் சுயமாக சம்பாதிச்சு அவனே சொந்த காலில் நின்றுவான். அதனால அவனை வீட்டை விட்டு வெளியில போக சொல்லு கோமதி அப்படின்னு கத்துறாரு. ஒரு பக்கம் மயிலக்கா, இன்னொரு பக்கம் பாண்டியன் மாமா, எல்லாரும் கதிரை போட்டு இப்படி பண்ணிட்டு இருக்காங்க, என்னால் தாங்கிக்கவே முடியல அப்படின்னு யோசனை பண்ண ராஜி மெதுவாக அழுதுகிட்டே இங்கே பாண்டியன் முன்னாடி போய் நின்றுட்டு, என்னை மன்னிச்சிருங்க மாமா, நீங்கள் கதிர் வேலைக்கு போறான்னு கதிரை வீட்டை விட்டு வெளியில அனுப்பணும்னு நினச்சிங்கன்னா கதிர் கூட சேர்ந்து நானும் தானே மாமா வெளியில போகணும். அப்படி நானும் கதிரும் இந்த வீட்டை விட்டு வெளியில போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு தெரியாத ஒரு உண்மையை நான் சொல்லிட்டு போகணும் தான் மாமா நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப அழுகுறாங்க ராஜி. இங்க பாண்டியன், என்னப்பா ராஜி, நீ ஏன்பா வெளியில போகணும்? என் பேச்சை கேட்காத கதிரை தானப்பா வீட்டை விட்டு வெளியில போக சொன்னேன், நீ ஏன்பா இப்படியெல்லாம் பேசுற அப்படின்னு சொன்ன உடனே இங்க ராஜி ரொம்ப அழுதுகிட்டே, இல்லை மாமா, எனக்கும் கதிருக்கும் கல்யாணமாகி நாங்கள் வந்ததுலேருந்தே நான் பார்க்குறேன், நீங்கள் கதிரை தேவையில்லாமல் திட்டிகிட்டு இருக்கீங்க. எனக்காக தான் கதிர் வேலைக்கு போகிறான்ற உண்மை உங்களுக்கு தெரிஞ்சிருந்தும் போகக்கூடாதுன்னு சொல்லி ரொம்ப திட்டுறீங்க மாமா. அதனால தான் உண்மையை சொல்லியே ஆகணும்னு நான் முடிவெடுத்தேன். நானும் கதிரும் விரும்பி இந்த கல்யாணத்தை பண்ணிக்கவே இல்லை. கதிர் தான் எனக்கு வாழ்க்கை கொடுத்துருக்கான் மாமா. கதிர் மேலே எந்த தப்பும் இல்லை. கல்யாணத்துக்கு முன்னாடி கதிர் எனக்கு சுத்தமாக பிடிக்காது. அது மட்டும் இல்லை, நான் வேற ஒரு பையனை விரும்பிட்டு இருந்தேன். என் கல்யாணத்துக்கு முன்னாடி நாளே நான் என் விரும்பின பையனோட பணம் நகைன்னு எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போயிட்டேன் மாமா. அது மட்டும் இல்லாமல் நான் விரும்பின பையன் என்னை மட்டும்தான் விரும்பினா அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அவன் என் பணத்துக்காகவும் நகைக்காக தான் விரும்பி என்னை வீட்டை விட்டே கூப்பிட்டு வந்திருக்கான். என்னோட பணம் நகைன்னு எல்லாமே அவனுக்கு கிடைச்ச உடனே என்னை நடு ரோட்டில் விட்டுட்டு போயிட்டான் மாமா. நான் விரும்பின பையன் என்னை ஏமாத்திட்டு போனதுக்கப்புறமா நான் இனி வாழவே கூடாதுன்னு முடிவெடுத்தேன். அந்த சமயம்தான் கதிர் என்னை பார்த்தான். அது மட்டும் இல்லாமல் இந்த விஷயம் வெளியில தெரிய வேண்டாம், நானே உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன், நான் உன்னை கூட்டிகிட்டு ஓடி போனதாகவே இருக்கட்டும், நீயும் நானும் தான் இத்தனை நாள் லவ் பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்ற மாதிரியே வீட்டில் உள்ள எல்லாரும் நினச்சிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி எனக்கு வாழ்க்கை கொடுத்தான் மாமா. எனக்கும் கதிருக்கும் விருப்பம் இல்லாமல் தான் இந்த கல்யாணத்தை பண்ணிக்கிட்டோம். ஆனால் அதுக்கப்புறமா கதிரோட நல்ல மனசை புரிஞ்சுக்கிட்டு இப்போ நானும் கதிரும் சந்தோஷமாக வாழ ஆரம்பிச்சிட்டோம். கதிருக்கு என்னை பிடிக்கலனாலும் அவனை நம்பி நான் வந்த ஒரே காரணத்துக்காக எனக்காக தான் இத்தனை நாள் வேலைக்கு போயிட்டு இருக்கான் மாமா. கதிர் மேலே எந்த தப்புமே இல்லை. இந்த பிரச்சனை எல்லாத்துக்குமே காரணம் நான் தான்.
என் நகை பணம்னு எல்லாத்தையுமே கதிர் எடுத்துகிட்டு போய் செலவு பண்ணிட்டான் அப்படின்ற காரணத்தால தான் நீங்கள் கதிரை எப்போ பார்த்தாலும் திட்டிக்கிட்டே இருக்கீங்க. ஆனால் நகை பணம்னு எதையுமே கதிர் எடுக்கவே இல்லை. என்னை நம்பி கூப்பிட்டு போன நான் லவ் பண்ண அந்த பையன்தான் எல்லாத்தையுமே தூக்கிட்டு ஓடிட்டான். கதிர் ரொம்ப நல்லவன், அவன் மனசை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க மாமா. இவ்வளோ நடந்ததுக்கு அப்புறமாவும் நீங்கள் எங்களை புரிஞ்சுக்க மாட்டீங்கன்னு நல்லாவே தெரியும். அது மட்டும் இல்லாமல் கதிரை வீட்டை விட்டு வெளியில் போக சொல்லிட்டீங்க. இந்த உண்மை உங்களுக்கு கடைசி வரைக்கும் தெரியாமலே இருந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் நான் இப்போ இந்த உண்மையை போட்டு உடைச்சேன். நானும் கதிரும் வீட்டை விட்டு வெளியில போகிறோம் அப்படின்னு ராஜி தன்னுடைய முடிவை சொல்லிடுறாங்க. ராஜி இப்படி சொன்னதை கேட்ட தங்கமயிலுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நாம போட்ட திட்டம் சரியாக தான் போயிட்டு இருக்கு போல. ஏன்னா ராஜியும் வீட்டை விட்டு வெளியில போறேன்னு சொல்லிட்டா, இன்னொரு பக்கம் பாண்டியன் மாமா கதிரை வேற வீட்டை விட்டு வெளியில அனுப்புறேன்னு சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லாம ராஜி இவ்வளோ பெரிய உண்மையை இத்தனை நாள் மாமா கிட்ட மறைச்சிருக்காளே, ராஜியும் கதிரும் பிடிக்காத அந்த கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு எப்படிதான் இவங்க சந்தோஷமா இருக்காங்களோ அப்படின்னு இன்னொரு பக்கம் யோசிக்கிறாங்க. ஆனால் ராஜி சொன்ன உண்மையை கேட்டு வீட்டில் உள்ள எல்லாருமே ரொம்ப பேரதிர்ச்சியில் இருக்காங்க. எப்படியோ ராஜியும் கதிரும் வீட்டை விட்டு வெளியில போனால் நம்மளுக்கு சரிதான், நம்மளுக்கு சந்தோஷம்தான் அப்படின்னு தங்கமயில் நினச்சிட்டு இருக்கும்போது இங்கே பாண்டியன் கண் கலங்கிய நிலையில, ஏன்பா ராஜி, நீ சொல்றது எல்லாமே உண்மைதானா? கல்யாணம் முடிஞ்சு நீங்கள் ரெண்டு பேரும் வந்தப்பவே இந்த உண்மையை எங்ககிட்ட சொல்லியிருந்தா இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்காதேம்மா. நானும் என் பையன் கதிரை தப்பாக நினச்சிருக்க மாட்டேனே. இத்தனை நாள் கதிர் மேலே தான் தப்பு இருக்குன்னு ஒவ்வொரு முறையும் அவனை திட்டி திட்டி அவனை எவ்வளோ காயப்படுத்தியிருக்கேம்மா. உங்களுக்கு இப்படி தான் கல்யாணம் ஆச்சு அப்படின்ற உண்மை தெரியாமல் என் பையன் கதிரோட மனசையும் புரிஞ்சுக்காம உங்கள் ரெண்டு பேர்த்தையும் நான் ரொம்பவே அவமானப்படுத்திட்டேன் அப்படின்னு சொல்லி கண் கலங்கி நிற்கிறாரு பாண்டியன். அது மட்டும் இல்லாமல் இங்கே பாண்டியன் கதிர்கிட்ட, டே கதிரு, அப்பாவை மன்னிச்சிருவியாடா? உன் மேலே தான் தப்பு இருக்குன்னு நான் வாய்க்கு வந்தபடி பேசிட்டேன். அது மட்டும் இல்லாமல் நீ வேலைக்கு போகிறது பிடிக்காமலாம் நான் உன்னை வேலைக்கு போகக்கூடாதுன்னு சொல்லலை. நீ கண் முழிச்சு வேலை செய்கிற, உன் உடம்புக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்ற ஒரே காரணத்தால தான் நீ வேலைக்கு போகக்கூடாதுன்னு நான் முடிவு சொன்னேன். ஆனால் ராஜியோட வாழ்க்கையை காப்பாத்ததா ராஜியை நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு ராஜி பிள்ளை சொன்னதுக்கு அப்புறம் தாண்டா எனக்கு உண்மையே தெரியுது. நீங்கள் ரெண்டு பேரும் எங்கேயும் போக வேண்டாம், இந்த வீட்லேயே இருங்க அப்படின்னு சொல்லி தன்னுடைய மனசையும் மாத்திக்கிறாரு பாண்டியன். இங்கே கோமதி மெதுவா மீனா கிட்ட, ஏ மீனா, இந்த ராஜி பொண்ணுல திடீர்னு இப்படி உண்மையை சொல்லுவான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. நல்ல வேலை இவங்க ரெண்டு பேருமே கல்யாணம் பண்ணதா உங்கள் மாமா கிட்ட சொல்லிட்டா. நான் தான் கல்யாணத்தை பண்ணி வச்சேன்னு மட்டும் உங்கள் மாமாவுக்கு தெரிஞ்சது, அவ்வளவுதான். எப்படியோ என் வீட்டுக்காரர் கதிரோட நல்ல மனசை புரிஞ்சுக்கிட்டார்ல, அதுவே போதும். ஆனாலும் இந்த தங்கமயில சும்மா விடவே கூடாது. கதிரையும் ராஜியும் வீட்டை விட்டு வெளியில அனுப்பணும்னு திட்டம் போட்டு தான் என் புருஷன் பாண்டியனை இவ ஏற்றி விட்டுக்கிட்டே இருந்திருக்கா. இன்னொரு நாள் இந்த மயில் என்கிட்ட வசமா மாட்டுவா, அப்ப இருக்கு இந்த தங்கமயிலுக்கு அப்படின்னு கோவமா சொல்லிட்டு இருக்காங்க கோமதி. இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருந்த தங்கமயில் எப்படியோ கதிரும் ராஜியும் வீட்டை விட்டு வெளியில போயிருவாங்கன்னு பார்த்தா ஏதோ ஒரு பெரிய உண்மையை சொல்ல வந்ததா ராஜி ஒரு நாடகத்தை போட்டு மாமாவோட மனசை மாற்றி ரெண்டு பேர்த்தையும் இதே வீட்டில் இருக்க வச்சுட்டாங்க மாமா. நாம் போட்ட திட்டம் இப்படி ஆயிருச்சே. பாண்டியன் மாமா இங்கே ராஜி பேசினதெல்லாம் உண்மை நம்பி இங்கே ராஜி மேலே பரிதாபப்பட்டு கதிர் ரொம்ப நல்லவன்னு அவன் மனசை புரிஞ்சுக்கிட்டதா சொல்லி ரெண்டு பேரையும் வீட்டில் இருக்க வச்சுட்டாரு. இன்னொரு திட்டம் போட்டு எப்படியாவது ரெண்டு பேரையும் வீட்டை விட்டு வெளியில் அனுப்பியே ஆகணும். அப்போ தான் எனக்கு மனசு நிம்மதியாக இருக்கும். என்ன எதிர்த்து பேசின மீனா, ராஜி, கதிர் யாரும் இந்த வீட்டில் இருக்கவே கூடாது அப்படின்னு பாண்டியன் எடுத்த முடிவால் ரொம்ப கோவத்தில் இருக்காங்க தங்கமயில். ராஜி மீனாவை அவமானப்படுத்தி வீட்டை விட்டு எப்படியாவது வெளியில் அனுப்பணும் அப்படின்னு நினைக்கிற தங்கமயில் பாண்டியன் கிட்ட சீக்கிரமாவே வசமாக மாட்டிக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் தட்டிட்டு நம்ம சேனலையும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you for வாட்சிங்.